அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தமிழினி. நான் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் தமிழ் இயக்கம் என்ற நூலிலிருந்து வரிப்புலியே தமிழ் காக்க எழுந்திரு என்ற கவிதை வரிகளை கூற வந்துள்ளேன். ஒன் தமிழ் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் முன் முன்னேற்றம். கண்டறிவாய் எழுந்திரு நீ இளந்தமிழா கண் விழிப்பாய். இறந்தொழிந்த பண்டை நலம் புது புலமை பழம் பெருமை அனைத்தையும் நீ படைப்பாய். இந்நாள் தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே. உயர் தமிழ்தாய் இந்நிலத்தில் அடைகின்ற வெற்றியெல்லாம் உன்றன் வெற்றி. அயராதே எழுந்திரு நீ இளந்தமிழா அறஞ்செய்வாய். நாம் அடைந்த துயரத்தை பழிதன்னை வாழ்வினிலோர் தாழ்மையினை துடைப்பாய். இந்நாள் செயல் செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் சீறி வந்தே. வாழியணி தமிழ் தாய்க்கு வரும் பெருமை உன் பெருமை. வயிற்றிற்கு ஊற்ற கூழின்றி வாடுகின்றார். எழுந்திரு நீ இளந்தமிழா குறைதவிற்க ஆளி நிகர் படை சேர்ப்பாய் பொருள் சேர்ப்பாய் இன்பத்தை ஆக்குவிப்பாய். ஊழியம் செய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் உணர்ச்சி கொண்டே. உணர்ந்திடுக தமிழ் தாய்க்கு வரும் தீமை உனக்கு வரும் தீமை என்றோ. பிணி நீக்க எழுந்திரு நீ இளந்தமிழா வரிப்புலியே. பிச்சை நாளு கனி செய்யும் இலக்கியம் செய் அறத்தை செய் விடுதலை கொள் அழகு நாட்டில். பணி செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் பல நாட்டானே. எது செய்ய நாட்டிற்கே என துடித்த சிங்கமே இன்றே இன்னே புதுநாளை உண்டாக்கி தமிழ் காப்பாய். புத்துணர்வை கொணர்வாய் இங்கே அதிர்ந்தெழுக தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் அழகு காப்பாய். இதுதான் நீ செய்யத்தக்க எப்பணிக்கும் முதற்பணியாம். எழுக நன்றே. நன்றி, வணக்கம்.